சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள் மொழியை கேட்போமா அந்த குழந்தையே எப்போது நான் என் கரம் கொண்டு உன்னை எழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வழங்குவேன் அது எனது கடமை இவைகளை பெறுவதற்கு காலதாமதம் ஆகலாம் ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும் பொறுமையாக இருக்க வேண்டும் அவசரப்படக்கூடாது நீ என்னை காண்பது எளிதல்ல பலர் எனது வாயிலில் தவமாய் இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய் ஏன் இந்த பதட்டம் நான் பாதுகாப்பு வளையமாக உன்னையே சுற்றி வருகிறேன் உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன் உனது வாழ்க்கையை நீ விரும்பியபடி உனக்கு கொடுக்க போகிறேன் அதை நீ உதிர்ந்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள் நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும் உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும் எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும் எதை பற்றியும் கவலைப்படாதே நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய் கூட்டி சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும் நீ எதிர்பார்த்தது தடைப்படும் தன்னிச்சையாக செய் பக்கபலமாக நான் இருக்கிறேன் உன்னுடைய பாதையில் திடமாக இரு நான் ஒருவன் இருக்கும் யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே முதலில் உன் மீது நம்பிக்கை வை வைக்கிற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையாகும் இனி வரும் தருணத்தில் ஜெயிக்க போவது நீயாக இருப்பாய் என்னால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு நிச்சயம் அது முடியும் காரணம் உன்னில் இருப்பது நீ அல்ல நான் நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை நினைக்கையில் உனக்கு எந்த விதமான போதனையை நான் தர வேண்டும் என்று யோசிக்கின்றேன் உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏன் நினைக்கிறாய் நீ அவர்களை புரிந்து கொண்டாய் அல்லவா அப்படி இருக்கையில் அவர்கள் கேட்க போகும் கேள்விகள் இதுதான் என்றும் நீ ஏற்கனவே எதிர்பார்த்த கேள்விகள் தான் என்று உணர்கிறாய் பிறகு ஏன் அவர்கள் மீது கோபம் கொள்கிறாய் அவர்களுக்கு நிதானமாய் இரண்டு வார்த்தைகளில் பதில் கூறிவிட்டு உன் கோபத்தை அந்த கூறிய வார்த்தைகளிலேயே மறந்துவிடு அப்படி இருக்கையில் நீ ஏமாந்து போக மாட்டாய் உனக்கு கோபமும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற ஏமாற்ற நிலையும் அவர்கள் மீது வெறுப்பும் வாழ்க்கையில் ஓர் வெற்றிடத்தையும் உணரமாட்டாய் உன்னை நான் நான் என் வசம் காரணம் நீ நீ உள்ளம் கொண்டவர் செய்யும் லீலைகளை தக்க சமயத்தில் உணர்வாய் உன்னுள் எழும் தேவையில்லாத கெட்ட கெட்ட எண்ணங்களை நினைத்து நமக்கு இவ்வளவு எண்ணங்களா என்று உன்னை குழப்பிக் கொள்ளாதே அந்த எண்ணங்கள் தோற்றத்திற்கு காரணம் நல்ல எண்ணங்களின் உயர்வு தன்மையை உணர்த்தவே உன் வாழ்க்கையில் நீ நிதானத்தை பொறுமையை நம்பிக்கையை கடைபிடி ஏனென்றால் சோதனை முடியும் காலகட்டத்தில் நீ நிற்கிறாய் அது உன்னை சீண்டி பார்க்கும் பொறுமை நிதானம் இவைகளை சோதிக்கும்படியான நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கும் நம்பிக்கையை கெட்டியாகப் பிரித்துக்கொள் என் பிள்ளை விழும் தருவாயில் இருந்தாலும் என் கரங்கள் மேலோங்கி உன்னை தாங்கி வெற்றியுடன் கூடிய நிம்மதியான சிம்மாசனத்தில் உன் வாழ்க்கை என்னும் அரச சபையில் உன்னை ஏளனமாகப் பார்த்து நகைத்து உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையில் அரசனாக அரசியாக அமர வைத்து அழகு பார்ப்பேன் என் உயிருக்கு மேலாய் நான் என் நெஞ்சில் உயிராய் சுமக்கும் என் கருவின் சிசு நீ உன்னை என் கண்ணில் வைத்து காப்பேன் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை அரவணைத்து துணையாய் இருந்த அன்பு புரிவேன் வாழ்க்கையில் பயம் என்பதை ஒரு பாகமாகவே வைத்துள்ளாயே இப்படி பயந்து பயந்து நீ இழந்த விஷயங்களை முதலில் பட்டியல் போடு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும் அதில் விலை மதிப்புடையது உனது நிம்மதியும் வெற்றியும் பயம் ஒன்றாலே உன்னை விட்டு இவ்விரண்டும் தூர செல்கிறது உன்னுடைய பயத்தால் எத்தனை காரியங்கள் உனக்கு நான் பார்த்து அனுப்பிய விஷயங்களில் தேவையில்லாமல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது பயத்தை வைத்து இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி பதறி வாழப் போகிறாய் தொட்டதற்கெல்லாம் பயம் செய்யும் காரியங்கள் நல்லபடியாய் முடிய வேண்டும் என்ற பயம் பயணம் மேற்கொண்டால் நல்லபடியாக பயணிக்க வேண்டும் என்ற பயம் இப்படி ஆரம்பித்து கடைசியில் ஒருவரை நம்புவதற்கு பயம் என்ற அளவுக்கு உன் மனதை நீ கொண்டு வந்து விட்டுள்ளாய் தோல்வியின் விரக்தி நிம்மதியில்லா தூக்கம் மனதில் அமைதியின்மை என உன் சந்தோஷத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அனைத்து பார்வைகளையும் நீயே உன்னிடத்தில் வைத்துள்ளாய் பதறிய காரியம் சிதறும் என்ற பழமொழி உனக்கே உரிதான பழமொழி என்றே கூறலாம் ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்று கேட்டுள்ளாயா அந்த வாக்கியத்தின் மூலம்தான் உன் பயத்துக்கு நான் தரும் மருந்து உன் விஷயத்தில் உன் பயத்தை போக்க மாற்றி சொல்கிறேன் ஆழத்தின் அளவை துரிதமாக கணக்கிட முடியாது ஆனால் ஆழம் என்று உணர முடியும் அப்படி ஆழம் நிறைந்த விஷயங்கள் உன் வாழ்வில் இருக்கும் அதை தேடி பக்குவமாக அடிமேல் அடியா எடுத்து வை உன் மனதின் உணர்வு அறிவின் சொல் என்று உன்னை சரியான பாதையில் எடுத்துச் செல்ல உதவும் யுத்திகளின் உள்ளுணர்வை பொறுமையுடன் கேள் அதற்கு ஏற்றவாறு உன்னை தயாராக்கி கொள் நிச்சயம் ஆழத்தை நீ வெல்வாய் உன் பயம் நீங்கும் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை